அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பெண்களே, தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த வஜீஃபாக்களை ஓத மறந்து விடாதீர்கள். நமது எல்லா கஷ்டங்களும் தீர்த்து பர்க்கத்தை அள்ளி கொடுக்கும் வஜீஃபா இது. இன்ஷா அல்லாஹ் தினமும் காலையிலும் மாலையிலும் மறக்காமல் ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். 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 இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். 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 இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர்.
Allahu Muhammad.